நம்ம குழந்தைங்களுக்கு ஃபோன் வாங்கி கொடுக்கறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இந்த உதவி வந்து நான் மிஸ்ஸஸ் சந்திரா மேம் சார்பாக பண்ணுறேன். பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு ரொம்ப தேவை. ஒரு பாப்பா தான் இல்லை ஸ்கூலுக்கு போகிறா, ஒரு பாப்பா வீட்டில் இருந்து ஆன்லைன் கிளாஸ் தான் பண்ணுறா. அதனால் கண்டிப்பாக ஃபோன் தேவை. பூர்விகா ஷோரூம் வந்திருக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம் மேடம், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பிள்ளைங்களுக்கு.
சிங்கப்பூர்லேருந்து சந்திரா மேடம் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க பாப்பாவுக்கு படிப்புக்கு.
சந்திரா மேமுக்கு ரொம்ப நன்றிங்க. சந்திரா மேடத்தை வாழ்க்கையில் மறக்கவே முடியாதுங்க.
அது மட்டும் இல்லை சார், நிறைய பேருக்கு சாப்பாடும் கொடுத்துட்ருக்காங்க. மாதம் மாதம் ஆயிரம் பேருக்கு மேலே சாப்பாடும் கொடுக்குறாங்க.
அப்படிங்க.
தொழுநோயாளிகள் மையத்துக்கு உதவுறாங்க. இப்போ உங்களுக்கு கேட்ட உடனே உதவிட்டாங்க.
பிள்ளைங்க இருந்த கவலைக்கு மேடம் செல்லை பார்த்தோன்னா ஒரு ஹாப்பியாக இருக்குது.
ஹாப்பி ஆயிடுச்சு. சரி சரி சரி. நான் படிப்பு விஷயம், படிப்பு ரொம்ப முக்கியம் இல்லை, அதனால தான் நான் இனிமேல் அடிக்கடி வீடியோ கால் பேச ஆரம்பிச்சிருவேன்.
சரி. ஆமாம். சந்திரா மேடம்.
ஆ உங்களுக்குமே உங்கள் முகத்துலேயுமே சந்தோஷம் தெரியுது.
சரிங்க மேம், சரிங்க. கண்டிப்பாக பேசுங்க. கண்டிப்பாக.
சரி, பாப்பாவுக்கும் பயங்கர, ரெண்டு பேருக்கும் பயங்கர ஹாப்பி.
அது
ஷோரூம்க்கு பாப்பாவை கூட்டிகிட்டு வந்துட்டோம். சிம்மு வாங்குறதுக்காக, ப்ரூஃப்காக இப்போ ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறாங்க. நம்பர் செலக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப ஹாப்பி மேம், சந்திரா மேம், ரொம்ப ஹாப்பி. இப்போ மாலினி பாரு, மாலினி மாலினி. நம்ம பாப்பாவுக்கு இந்த ஃபோன் தான் வாங்கி கொடுக்குறோம். கேஷ் தான், கேஷ் தான். நம்ம ஃபோன் வாங்கியாச்சு. ஓஃபோ தான் வாங்கியிருக்கிறோம். பில் பே பண்ணிவிட்டு வெளியில் போகலாம். உட்காருங்க சார். ஓகே, ரொம்ப ரொம்ப happy ma'am. Love you, love you so much. Oppo A thirty eight twelve thousand வருது. Thank you ma'am, thank you so much. பாப்பாவுக்கு வாங்கின ஃபோனை ஓப்பன் பண்ணுறாங்க. Happy ma'am, love you ma'am, love you so much. இதை தவிர கண்ணில் கண்ணீர் மட்டும்தான் நிற்கிது. உங்களால் தான் அதை வாங்கி கொடுக்க முடிஞ்சுச்சு. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். பாப்பா ஃபோனை ஓப்பன் பண்ணுறாங்க.
கீழே போட்டுறேன்.
வர்ஷினி ஹாப்பி. காட்டு ஃபோன் காட்டு, இப்படி காட்டு தாங்க. ஓகே, யாருக்கு தங்க ஃபோன் பண்ண போகிறீங்க? சரி, ஃபோன் எடுத்தாங்க, அத்தை நம்பர் சொல்கிறேன். Love you ma'am, love you so much. எனக்கு அவ்வளோ தூரம் ஹாப்பியாக இருக்குது. ஆமாம், சந்திரா அத்தை தான் உங்களுக்கு ஃபோன் வாங்கி தந்திருக்காங்க. ம் சரி தங்க, அத்தை நம்பர் சொல்ல நோட் பண்ணிக்க. Six three eight one four
Six three eight one four.
double two nine double zero. ம் ஃபோன் பண்ணு, ரிங் ஆகுதான்னு பார்ப்போம்.
சொல்லுங்களா, நல்லா படிக்கணும் சரியா? ம்
நாங்கள் நல்லா படிப்போம்.
படித்து பெரிய ஆள் ஆகணும், அதுக்கு தான் அந்த ஃபோன்.
படிச்சு பெரிய ஆ.
சரிங்களா தங்களா? சரி போகலாமா? ம்.